நம்ம தமிழ்நாட்டில் அரசு அலுவலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது அண்டு ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 விதமான பதவிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கும். அண்ட் 14/10/2024 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணால் என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு வெரிஃபை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அலுவலக உதவியாளர் வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க, சில டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போதைக்கு வெளியிடல. அந்த லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யார் யார் டிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி.nic.com அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னாவே இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து இங்கே மோர் அப்படின்னு இருக்கும். அந்த மோர்ன்றதை கிளிக் பண்ணால் நோட்டீஸ்னு இருக்கும். இதில் வந்து ரெக்யூர்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெக்யூர்மெண்ட்டில் போயிட்டு டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து ரீசெண்டாக ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஜூனியர் அசிஸ்டண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. 14/10/2024 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா, அதாவது ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வியூஸ்ன்றது இருக்கும். அந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும், சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி தான் டவுன்லோட் ஆகும். அதாவது அறிவிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணித்துறை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார நல்வாழ்வு சங்கத்திலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில இடங்கள் வந்து காலியாக இருக்குது. அந்த காலி இடங்கள் நிரப்புதற்காக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 14/10/2024 அன்னைக்கு, அதாவது அன்னைக்கு ஈவினிங் 6 o'clock வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து அன்றைக்கி 6 o'clock உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே வந்து சேர்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் என்னென்ன குவாலிஃபிகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோலஜிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். நீங்கள் பேச்சுலரில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் ஆடியோலஜிஸ்ட்டோ அல்லது ஸ்பீச் லாங்குவேஜ் அண்ட் ஃபிசியாலஜிஸ்ட்டோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தால் போதும். பிஎஸ்சிலையும் அதே மாதிரி தான், சரிங்களா? டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் +2 வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் டிப்ளமோ அல்லது எம்எஸ் ஆஃபீஸ் சர்டிஃபிகேட்டு கோர்ஸோட சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆர்எம்என் கவுன்சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். பிஎஸ்சி டிப்ளமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்சிங் படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் இருந்தாலும் சரி, டிப்ளமோ நர்சிங் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஹெல்த் ஒர்க்கருக்காக உங்களுக்கு 8,500 ரூபாய் சேலரி இருக்குது. உங்களுக்கு 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 8th படிச்சிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். இந்த 4 ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 முதல் 18 வயசுலேருந்து உங்களுக்கு 50 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத இவங்க. இப்போதைக்கு இந்த பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பர்மனெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து பர்மனெண்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது, சரிங்களா? கம்ப்யூட்டர் நாலேஜ் இந்த மாதிரி கிடைச்சாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து எந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்லோடு பண்ணணும் அண்ட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? அப்ளை பண்ணுறது வந்து இதுதான். இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போஸ்ட் மூலியமாக அல்லது நேரடியாகவோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் இதோடைய அப்ளிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் இது அண்டு இருப்பிடச் சான்றிதழ், முன்னுரிமை, அதாவது முன்னுரிமை சான்றிதழ், ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு அந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இது. அண்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th mark sheet and +2 mark sheet இந்த மாதிரி நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுடைய சர்டிஃபிகேட்டும் வைக்கணும். இதுதான் இதோடைய அப்ளிகேஷன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட்டோட நேம் கேட்டிருக்காங்க அண்ட் ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, date of birth and gender, அதாவது மேலாக ஃபீமேலாக அண்ட் ஏஜ் கேட்டிருக்காங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி, சரிங்களா? உங்களுடைய கம்யூனிட்டி அண்டு அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் எதுவோ கரண்ட்டில் எது நீங்கள் இருக்கீங்களோ அந்த அட்ரஸை நீங்கள் கொடுக்க பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ரீப்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக தான் வரும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற அத்தனை டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிவிட்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு, சரிங்களா? இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டேரெக்டாகவோ அல்லது நீங்கள் போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி தான் மற்ற டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில டிஸ்ட்ரிக்கு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்ட்ரிக்டில் உங்கள் டிஸ்ட்ரிக் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. So guys, thank.